சொல்லிட்டே இருக்கீங்க? சொரியாச்சா? சொரியாசி ரேங்க் இருக்கா சொல்லிட்டே இருக்கீங்க. சொரியாசினா என்னென்ன தப்பு தப்பாக பேசுகிறீங்க? எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஐயோ. சொரியாச்சி ரேங்க் இருக்கா சொல்லிட்டே இருக்கீங்க அப்படின்னா என்ன? நேசமணி அண்ணா தப்பாக பேசலை. ஐயோ செல்லம். யாரது? பிரியா கர்ணா. தினேஷ் அண்ணா, நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். யாரையும் சொல்வேன், யார் தப்பாக பேசினாங்க அவங்கள அண்ணா. மேலே கமான் போய் பாருங்க சரண்யா. நேசமணி நீங்கள் சரியில்லை, நான் உங்களை நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன்னு விஜய் சொல்லியிருக்காரு. பார்த்துருவோம். சியான் குட்டி அண்ணா வாங்க வாங்க. அஜய், சாரி அஜீஸ், நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? Thank you. Nesamani அண்ணா அக்காவே நம்ம தான் அக்காவை பார்க்கணும். சொறி சுரங்கு இருக்குன்னு கேட்குறேன். ஆடா பாவி மனுஷா. சூர்யா, என்ன உனக்கு இவ்வளோ நேரம் எங்கே போனேன்? சாப்பிட்டீங்களா முதல்ல? ஆளையே காணோம். ஓ கீத்து என்றால் நம்மளாக கற்பனை பண்ணுவது உத்தேசம் கிட்டத்தட்ட தோராயமாக. ஓகே டாட்டா. இருங்க நான் பார்க்குறேன். அஜீஸு கரெக்ட் கரெக்டு. வணக்கம் விஜய் ப்ரோ, சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் அஜீஸ், சாப்பிட்டேன். சாப்பிடலை, பொய் சொல்கிறேன். சாப்பிட்டியான்னு கேட்குறீங்க. இரு பார்ப்போம், விஜய் என்ன சொன்னான்னு பார்த்துருவோம். சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? நாங்கள் ரெண்டு பேரும் ரைஸ் சாப்பிட்டோம். அப்புறம் எங்கே? ஆமாம் மதியம் சொன்னேனே. அப்புறம் எங்கே? நேசமணி சரியில்லை பார்த்துக்கோ. ஆமாம் சொல்லியிருக்கான். சரி சரி சரி, தெரியாமல் சொல்லிட்டான், விட்டுருங்க. தெரியாமல் சொல்லிட்டாரு, விட்டுருங்க விட்டுருங்க.
சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். வணக்கம் அரசு ப்ரோ அண்ணா வணக்கம். வணக்கம் ப்ரோ அரசு அண்ணா வணக்கம். செம்ம அழகாக இருக்கீங்க. நானா? ஐயோ குழந்தை வேல் அவர்களே, நீங்கள் குழந்தையா? என்னைய போயிட்டு அழகாக இருக்கீங்கன்னு வேற சொல்கிறீங்க. பொட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அஜிஸு காலேஜ் படிக்கும்போது மாடல் மாடலாக வைப்பேன், இப்போலாம் வைக்கிறதில்ல கல்யாணம் ஆனதுக்கப்புறம். தமிழ் படிப்பதில் கூட இவ்வளவு திணறல். போக போக எல்லாம் சரியாகும் வரை. 4 மாதமாக படிக்கிறேன், இன்னமும் சரியாகலை. அது நீங்கள் எழுதுறத டக்கு டக்குன்னு படிக்கிறதாட்டி அடுத்தடுத்து போய்கிட்டே இருக்கு. இங்கே ஒரு என்ன 1 2 3 4 கமாண்டு தான் இருக்கும் கீழே நான் படிக்கிற மாதிரி, மீதி எல்லாம் போய்கிட்டே இருக்குது. நான் எப்படி கிட்ட கிட்டுன்னு படிப்பேன்? ஷார்ட் பீரியடில் படிக்கிற அளவுக்குலாம் பெரிய ஆள் கிடையாது. சரண்யா அக்கா எனக்கு நீங்கள் என்ன நீங்கள் பாசமா? சரியாகும் சரியாகுமா? Thank you thank you thank you. 9 பேர் இருக்கீங்க. லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். லைவில் நல்லதை பேசணும், சண்டை போட வரல, அதைத்தான் சொன்னேன் சிஸ்டர். சரி சரி, எனக்கு தெரியும். என்னம்மா சந்தோஷமா? எதுக்கு எதுக்கு அஜிஸு? நான் சிரிக்காமல் பேசினா சிடு சிடுன்னு பேசுகிறேன்றீங்க, சிரித்து பேசினா சந்தோஷமான்னு கேட்குறீங்க. எங்கே போய் சொல்கிறது என் கொடுமையே. அப்படியே 8 பேர் இருக்கீங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், புதுசாக வரவங்களாம் சப்போர்ட் பண்ணுங்கள்.